அந்த கடைசி பராசரருக்கு குமாரராக அவதரித்தார் வியாசர். அவர் வேதங்களை பிரித்து கொடுத்ததோடு மட்டுமல்லாமல் நமக்குன்னு மகாபாரதம்ங்கிற உயர்ந்த சாஸ்திரத்தையும் விட்டு சென்றார். நாம் எதை பின்பற்றி நடக்க வேண்டுமோ அதை பெரியோர்களுடைய வாக்காகவும் உபதேசங்களாகவும் நிறைய எடுத்துக்கட்ட காட்டுக்களாகவும் எழுதி வைத்து போனார். அதிலே ஒன்னேகால் லட்சம் ஸ்லோகம் இருக்கிறபடியால் நாம் எத்தனை நாள் அனுபவித்தாலும் தகும். நான் சில முக்கியமான கட்டங்களை எடுத்து ஓர் ஏழு நாட்கள் அனுபவிக்கலாம்ங்கிறதுக்காக கூடினோம். இதோ இங்கே எழுந்தருளி சேவை சாதிக்கக்கூடிய கண்ணனுடைய அனுகிரகத்தோடே தான் துவங்கினோம். இப்ப கடைசி நாள் சாற்றுமுறை தினம். விதுரர் திருதராஷ்டிரனுக்கு நிறைய தர்மங்களை எடுத்துரைக்கிறார். அதன் கடைசி ரெண்டு அத்தியாயங்களை இப்போது நாம் பார்க்க வேண்டும். உத்தியோக பருவத்தில் பிரஜாகர பருவாங்கிற உப பருவத்திலே முப்பத்தி மூணாவது அத்தியாயத்திலிருந்து நாற்பதாவது அத்தியாயம் வரை எட்டு அத்தியாயங்களில் நீதி கதைகள் முழுக்க வாழ்க்கைக்கு தேவையான தர்மங்களை முழுக்க விதுரர் எடுத்துரைக்கிறார். திருதராஷ்டிரனுக்கு இரண்டு நல்லோர்கள் எப்போதும் கூட இருந்தார்கள். ஒருத்தன் விதுரன், மற்றொருத்தன் சஞ்சயன். இருவருமே பேச்சில் வல்லவர்கள், இருவருமே பற்றற்றவர்கள். தான் நல்லதுன்னு எது தோணுகிறதோ அதை உலகத்துக்கு எடுத்துரைப்பதையே தங்களுக்கு ஒரே கடமையாக கொண்டவர்கள். இந்த சஞ்சயன்தான் கீதா சாஸ்திரம் முழுக்க திருதராஷ்டிரனுக்கு சொன்னான். திருதராஷ்டிரன் குருக்ஷேத்திர பூமிக்கு வரவில்லை, அவன் படை வீட்டில் இருந்தான். ஆனா இந்த குருக்ஷேத்திரம் யுத்த பூமியில என்ன நடக்கிறதுங்கிறதை தன் ஆச்சாரி ஆச்சாரியனுடைய அனுகிரகத்தாலே அருளாலே சஞ்சயன் கண்முன்னாடி நடக்கிறாப்புல கண்டான். எங்கேயோ நடக்கிறதே நாம இங்கிருந்துட்டே ஒரு திரையில இப்ப பார்த்துடுறோம் இல்லையோ, அதை போல அன்றே யுத்தத்தின் போது என்னென்ன நடந்ததுங்கிறதை நாட்டில் இருந்து கொண்டே சஞ்சயன் பார்த்து அதை அடுத்தடுத்து நடக்கிறா போலவே திருதராஷ்டிரனுக்கு சொன்னான். அப்ப சஞ்சயன் கடைசியா ஒரு வார்த்தை சொல்லுகிறான். எத்திர யோகேஸ்வர கிருஷ்ணா எத்திர பார்த்தோ தனுர்தரஹ தத்ர ஸ்ரீர் விஜயோ பூதிஹி துருவா நீதிர் மதிர்மவ மம மதிஹி. இது எனக்கு தெரிந்த நல்லது. இந்த நல்லத்தை திருதராஷ்டிரா உனக்கு எடுத்து சொல்லுகிறேன். எத்திர யோகேஸ்வர கிருஷ்ணா, எங்கு கண்ணன் இருக்கிறானோ, எத்திர பார்த்தோ தனுர்தரஹ, காண்டீபம் என்னும் வில்ல பிடித்த அர்ஜுனன் எங்கு இருக்கிறானோ, தத்ர ஸ்ரீர் விஜயோ பூதிஹி, அங்கதான் மகாலட்சுமி வசிக்கிறாள், அங்கதான் வெற்றி செல்வம் வசிக்கும், அங்கதான் செல்வம் அத்தனையுமே இருக்கும். இது என்னுடைய மதம், சொல்ல வேண்டியது உனக்கு எடுத்துரைத்தேன். இதை ஒத்துக்கொண்டு நரைமுறைப்படுத்துவதும் விட்டுவிடுவதும் உன் பொறுப்பு என்று சஞ்சயன் எடுத்து சொன்னான். இப்படி சஞ்சயன் பலது சொல்லியிருந்தாலும், விதுரன் திருதராஷ்டிரனுக்கு பல நல்லதுகளை சொல்லியிருந்தாலும், காலதேவன் காதிலே வந்து அமர்ந்து விட்டபடியால் நல்லோர்களுடைய வார்த்தை காதில் ஏறாமல் தீய வழியே சென்று தன்னை மாய்த்து கொண்டான். நாம தெரிஞ்சுக்க வேண்டியது, பெரியோர்கள் எழுதி வைத்ததற்கு குறவில்லை, நமக்கு படிக்கிறதுக்கு வசதிக்கும் குறவில்லை. ஆனால் அதை மனத்துல ஏற்றுக்கொண்டு செய்ய வேண்டும். இப்ப இன்னைக்கு கடைசி ரெண்டு அத்தியாயங்களை நாம பார்க்க போறோம். முப்பத்தி நாலு, முப்பத்தஞ்சு, முப்பத்தாறு, முப்பத்தேழு, முப்பத்தி எட்டு இதெல்லாத்தையும் பார்த்துட்டோம். முப்பத்தொன்பது, நாற்பதாவது அத்தியாயங்கள் இப்பொழுது அனுபவிக்க போறோம். இது சொல்லி முடிக்கிறச்சே கடைசியா என்னவா இருக்கணும்னு எதிர்பார்க்கிறீர்கள்? அர்ஜுனனுக்கு கண்ணன் உபதேசித்து முடித்தான், கடைசியா என்ன நடந்தது? இப்ப விதுரர் திருதராஷ்டிரனுக்கு உபதேசிக்க முடிக்கிறார், கடைசியா என்ன நடக்கிறதுன்னு ரெண்டையும் ஒப்பு நோக்கி பார்க்க வேண்டும். அர்ஜுனன் சந்தேகத்தோட கேள்வியை தொடக்கினான். தர்ம சம்மூட சேதா யச்ரேயஸ்யாம் நிச்சிதம் ப்ரூஹிதம் மே சிஷ்யஸ்தேகம் சாதிமாம் துவாம் பிரபன்னம். எது தர்மம் எது அதர்மம்னு மயங்கி போயிருக்கிறேன், எனக்கு எது நல்லத்தை கொடுக்குமோ அந்த தர்மத்தை எனக்கு சொல்லு, அது எனக்கு தெரியவில்லைன்னு கண்ணன் திருவடிகளிலே விழுந்து மன்றாடினான். கண்ணனு எல்லா நல்லத்தையும் சொல்லி கடைசியா தன் திருவடிகள்ல சரணாகதி பண்ணுன்னு சொல்லி நிறுத்தினான். அதற்கு பிற்பாடு அர்ஜுனன் பதில் சொன்னதுதானே பயன். எழுநூறு ஸ்லோகத்தை சொன்ன பிற்பாடு அவன் என்ன சொன்னான்? ஸ்திதோஸ்மி கத சந்தேகா கரிஷ்யே வச்சனந்தவ. கத சந்தேகா ஸ்திதோஸ்மி, சந்தேகம் தீர்ந்தவனாய் நிற்கிறேன். தவ வச்சனம் கரிஷ்யே, தேவரீருடைய வார்த்தையின்படி நடப்பேன். இந்த ரெண்டு வார்த்தை அர்ஜுனன் வாயில வரவழைக்கிறதுக்காக கண்ணன் எடுத்த முயற்சி தான் எழுநூறு ஸ்லோகங்களும். என் சந்தேகம் தீர்ந்தது, இனி ஐயமில்லை, நீர் சொற்படி நடக்கிறேன் என்ன அர்ஜுனன் திரும்ப சொல்லியிருக்கிறா போலே இங்கேயும் விதுரனுக்கு திருதராஷ்டிரன் பதில் சொல்லியிருக்கணும். என் சந்தேகங்கள் தீர்ந்து போச்சு, இப்பவே நாட்டை பிரித்து பாண்டவர்களுடைய பகுதியை கொடுத்துடுறேன், கௌரவர்களும் வாழட்டும், எம் பிள்ளைகளும் இருக்கட்டும், பாண்டு புத்திரர்களும் இருக்கட்டும், விதுரா ஏற்பாடு பண், கண்ணன் நடக்க தேவையில்லை, அவன் வந்தவுடனே மொத்தத்தையும் சமர்ப்பித்து விடுவோம், சந்தேகம் போடுத்துன்னு ஒரு வார்த்தை சொல்லியிருந்தால் விதுரன் சொன்னது அத்தனைக்கும் பிரயோஜனம் இருந்திருக்கும். கண்ணன் சொன்னதுக்கு அர்ஜுனனிடத்திலே பயன் இருந்தது, சந்தேகம் தீர்ந்தது, சண்டையிடச் சொன்னாய், என் வர்ண தர்மமான க்ஷத்ரிய தர்மத்துக்கு சண்டையிட்டு நாட்டை பாதுகாப்பேன், துஷ்டர் கையிலிருந்து மீட்டு விடுவேன்னு.
நீங்கள் இல்லை என்றால் நான் இல்லை என்ற ஒரு தத்துவத்திற்கு போன வருடம் நீங்கள் பார்வையாளர்களாக ஒரு கோடியை தந்தமைக்கு நன்றி கூறி மீண்டும் அடுத்த தெய்வீக இறை அருட்பகுதியில் உங்களை தெளிவு பார்க்கும் வரை உங்களுக்காக தினமும் உங்கள் வாழ்நாளில் சிறக்க வேண்டும் என்பதற்காக தினமும் இறைவனை பிரார்த்தித்துக் கொண்டிருக்கும் muruganadiargal Srinivasan Viswanathan வணக்கம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வள்ளிமலால் கரோகரா, கச்சியம்பை சண்முகநாதனுக்கு அரோகரா.